ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் எத்தனை பிரதோஷ வழிபாட்டை பார்த்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டை தரிசித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி பல்வேறு பலன்களை பெறலாம். பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு இரு தினங்களுக்கு முன் வரும் முக்கிய நிகழ்வு பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷ நிகழ்வை எத்தனை முறை பார்த்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 3 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் தரிசனம் செய்வதற்கு சமம். 5 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். 7 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். 11 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் உடலும் மனமும் வலிமை பெற்று புது தெம்பு கூடும். 13 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் நினைத்த காரியம் தங்கு தடையின்றி நடைபெறும். 21 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். 33 பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து தரிசித்தால் சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். 77 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு ருத்ர யாகம் செய்த பலன் கிடைக்கும். 108 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமமாகும். 121 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் அடுத்த ஜென்மம் அப்படின்றதே கிடையாது. 1008 பிரதோஷ வழிபாடுகளை தொடர்ந்து தரிசித்தால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம். பிரதோஷம் அன்று நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அன்றைய தினம் நந்திகேஸ்வரின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் திருநடனம் புரிவதாக ஐதீகம். ஒவ்வொரு நாளும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் பிரதோஷ நேரம். இது நித்திய பிரதோஷம், தின பிரதோஷம் எனப்படும். சிவனை வழிபட ஏற்ற காலம் சாயரட்சை பிரதோஷம். பிரதோஷத்தன்று நாம் எந்த அபிஷேக பொருளை கொண்டு நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கிறோமோ அதுக்கேற்ற பலன்களும் கிடைக்கும். பால் கொண்டு அபிஷேகம் செய்ய நோய்கள் தீரும். தயிர் கொண்டு அபிஷேகம் செய்ய வளங்கள் பெருகும். தேன் கொண்டு அபிஷேகம் செய்ய இனிய குரல் வளம் கிடைக்கும். பழச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்ய விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்ய செல்வ வளம் பெருகும். நெய் அபிஷேகம் செய்ய முக்தி பேறு கிடைக்கும். இளநீர் அபிஷேகம் செய்ய நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்ய எதிரிகள் தொல்லை மறையும். எண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்ய சுக வாழ்வு வாய்க்கும். சந்தன அபிஷேகம் செய்ய சிறப்பான சக்திகளை பெறலாம். மலர்கள் கொண்டு அபிஷேகம் செய்ய தெய்வ தரிசனம் கிடைக்கும். இந்த முறையில் ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் நம்மளால் முடிஞ்ச பொருட்களை கொண்டு அபிஷேகமும் நம்மளால் முடிஞ்ச பூக்களை கொண்டு அலங்காரமும் செய்யும்போது சிவபெருமானோட அருள் முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.